மகரம் ராசிக்கான இந்த வார ராசிப்பலன் ஜூன் ஆறு முதல் ஜூன் பதிமூன்று வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். எடுத்த காரியங்களை எந்தவித சிரமமும் இல்லாமல் நிறைவேற்றுவீர்கள். வெளிவட்டாரங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் நல்ல காரியங்களால் உறவினர்களும் நண்பர்களும் பாராட்டுவார்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். கூட்டுத் தொழில் சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வரும். செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். கமிஷன் வியாபாரம் சிக்கலான நேரத்தில் கை கொடுக்கும். ஐடி ஊழியர்கள் அபரிமிதமான லாபத்தை பெறுவார்கள். போட்டி பந்தயங்கள் திருப்திகரமாக இருக்கும். புதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். தொழில்துறையில் மாற்றத்தை கொண்டு வருவீர்கள். தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு பூரணமாக கிடைக்கும். அரசாங்க ஊழியர்கள் நல்ல பெயர் எடுப்பார்கள். குரு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். உங்களை வீழ்த்த எதிரிகள் திட்டம் போடுவார்கள். எச்சரிக்கையாக இருந்து வெற்றி பெற வேண்டும். சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சகோதரருக்கு திருமணம் செய்து வைப்பீர்கள். இல்லற வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தை பெறுவீர்கள். சனி மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பத்திரமாக வைத்திருங்கள். கண்ட இடத்தில் சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். ராகு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். கேது எட்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அருள் தருவாய் போற்றி போற்றி.